எஸ்ஐஆர் என்னும் ஆபத்தை எதிர்கொள்வதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்துள்ள இந்த அவசர நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, பாராட்டுகிறது. உரிய கால அறிவிப்புகளையும் செய்துவிட்டார்கள். இதை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு வரைவு தீர்மானமாக முன்மொழிந்திருக்கிறார். அதனை நாம் வரவேற்கிறோம். இது வாக்குரிமையை குறிவைத்து நிகழ்த்தப்படுகிற ஒரு தாக்குதல் அல்ல, குடியுரிமையை குறிவைத்து நடத்தப்படுகிற ஒரு தாக்குதல். இந்த அரசியல் புரிதல் நமக்கு தேவை. குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்களைத்தான் கேட்கிறார்கள். ஆதார் அட்டை வேண்டாம் என்று சொல்வதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், இது குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கானது அல்ல என்பதுதான். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அதை பொருத்தி பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். காலக்கெடு, அதாவது கால அளவை சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்பு பிறந்திருந்தால் பிறந்த தேதி, முகவரி, தந்தை பெயர் உள்ளிட்ட ஆதாரங்களை காட்ட வேண்டும். எண்பத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள் பிறந்திருந்தால், இந்தியாவில் பிறந்திருந்தால் அதற்குரிய பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடம் நிரூபிக்கும் ஆவணத்தை அளிக்க வேண்டும். குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு. ஆக இவர்கள் மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, என்ஆர்சியை உருவாக்குவது, அதுதான் இப்ப அவருடைய முக்கியமான நோக்கம்.